அன்பர்களே, ஆண்டவர் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டு தினத்திலே உங்களோடு கூட இறை வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் சித்தம் கொண்டபடியினால் நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கின்றேன். நிச்சயமாகவே 2025வது ஆண்டு நம்மில் பலருடைய வாழ்க்கையிலே பல்வேறு வேதனைகளையும் சோதனைகளையும் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் அலைக்கழிப்புகளையும் கொண்டு வந்த ஆண்டாக இருந்திருக்கலாம். ஆனால் புத்தாண்டிலே வேறு விதமான வாழ்க்கை நமக்கு அமையும் அல்லது எல்லா விதமான நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் கடந்து வரும் என்ற ஒரு போலியான வாக்குறுதியை வழங்குவதற்கு நான் இந்த செய்தியை உங்களுக்கு சொல்ல முன்வரவில்லை. எல்லாம் வல்ல ஆண்டவர், சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறதுனால் நாம் எந்த விதமான தீமைக்கும் பிரச்சனைக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லும்போது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். தேவரீர் என்னோடு கூட இருக்கின்ற காரணத்தினால் எந்த விதமான பொல்லாப்பு வந்தாலும் நான் எதை பற்றியும் பயப்பட மாட்டேன் என்கிற உறுதியான மனதோடு கூட தாவீது அந்த இடத்திலே தன்னுடைய அறிக்கையை பதிவு செய்திருக்கின்றார். ஆகவே புத்தாண்டு எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கும், எல்லா நன்மைகளும் கிடைக்கும், எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு இராது. 100 மடங்கு ஆசீர்வாதம் பெறுவீர்கள், 1000 மடங்கு ஆசீர்வாதம் பெறுவீர்கள். பூமியில் உள்ள சகல ஜாதிகளை பார்க்கிலும் நீங்கள் மேம்பட்டவர்களாக, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறுவீர்கள் என்பது போன்ற வாக்குறுதிகள் ஒன்றும் நமக்கு ஆண்டவர் தரவில்லை. ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய மிக முக்கியமான வாக்குறுதி என்னவென்று சொன்னால், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், எப்பொழுதும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். கஷ்டமான சூழ்நிலைகள் உங்களுக்கு வரலாம், துன்பங்கள் உங்களுக்கு கடந்து வரலாம், மேடு பள்ளங்கள் உங்கள் வாழ்விலே உங்கள் பாதையிலே கடந்து வரலாம். அந்த ஒவ்வொரு பொழுதிலும் நீங்கள் கடந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு பாதையிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்கிறதான வாக்குறுதியை ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்றார். இந்த வேளையிலே என்னுடைய நினைவுக்கு வரக்கூடிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், இத்தாலி நாட்டினுடைய பிரதமர் மெலனி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வாசகம். கடந்த ஆண்டு, அதாவது இந்த 2025வது ஆண்டு மோசமானதாக இருந்தது. ஆனால் அடுத்த ஆண்டு இதைவிட மிகவும் மோசமாக இருக்கும் என்று சொல்லி அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே உலகளாவிய அளவில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள், மற்றும் பல்வேறு விதமான பிரச்சனைகள், போர்கள், இயற்கை பேரிடர்கள் இவற்றின் மத்தியிலே நாம் 2025வது ஆண்டை நிறைவு செய்திருக்கிறோம். 2026வது ஆண்டில் இவைகளெல்லாம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் காணப்படுகின்றது. இப்பொழுதே பல்வேறு விதமான தீர்க்கதரிசிகள் பொய்யான பசப்பு வார்த்தைகளை கூறி அநேக வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு அளிக்க முன்வர தொடங்கியிருப்பார்கள். யாரையும் நம்ப வேண்டாம். நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தரை மாத்திரம் நாம் நம்புவோம். இந்த புத்தாண்டிலே ஒரு சிறிய தீர்மானத்தோடு கூட நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆரம்பிக்க இருக்கின்றோம். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். யோவான் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லுகிறார், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். மிக முக்கியமாக இந்த புத்தாண்டிலே ஆண்டவரும் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்ற காரியம் என்னவென்று சொன்னால், நாம் எப்பொழுதும் ஆண்டவரிடத்தில் நிலைத்திருக்க வேண்டும். Abide in me என்று ஆண்டவராகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து அறைகூவல் விடுப்பதை நாம் இந்த வசனத்தின் மூலமாக புரிந்து கொள்கின்றோம். ஆண்டின் ஆரம்ப நிமிடங்களில், ஆரம்ப மணி துளிகளில் நாம் காணப்படுகின்றோம். இந்த ஜனவரி 1 துவக்கி வைக்கக்கூடிய நாட்களின் அணிவகுப்பில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாம் சந்திக்க இருக்கின்றோம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் அதிகமான துன்பங்கள், பிரச்சனைகள் கடந்து வரலாம். இல்லை, நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் உயர்வுகளும் கடந்து வரலாம். எது வந்தாலும் சரி, நன்மையாக இருந்தாலும் சரி, தீமைகள் நமக்கு ஏற்பட்டாலும் சரி, நம்மை பார்த்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன கேட்கிறார் என்று சொன்னால், நீங்கள் எப்பொழுதும் என்னில் நிலைத்திருங்கள், என்னை விட்டு நீங்கள் விலகி சென்று விடாதீர்கள், ஒரு பொழுதும் என்னை இல்லாமல் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு முயற்சி செய்யாதீர்கள், எப்பொழுதும் என்னோடு கூடவே நீங்கள் இருங்கள் என்ற அறைகூவலை ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து தருகின்றார். ஏன் நாம் ஆண்டவரிடத்தில் நிலைத்திருக்க வேண்டும்? முதலாவதாக ஏன் நாம் ஆண்டவரிடத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாக நாம் ஆண்டவரிடத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அதே 4 5 வசனங்களை நாம் வாசித்தோம் என்று சொன்னால் அங்கே இவ்விதமாக சொல்லப்படுகின்றது, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாக கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான், அதிகமான கனிகளை கொடுப்பான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருடம் இந்த ஆண்டு எதிர்பார்க்கிற விஷயம் என்னவென்று சொன்னால், கனி கொடுக்கின்றவர்களாக நாம் மாற வேண்டும்.
மிகுந்த கனிகளை கொடுக்கின்றவர்களாக நாம் மாற வேண்டும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கனி கொடுக்க தவறாமல் உண்மையாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகின்ற நற்கனிகளை கொடுக்கின்றவர்களாக நாம் மாற வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். அப்படி நல்ல கனிகளை, மிகுந்த கனிகளை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். எப்பொழுதும் அவரை விட்டு விலகாமல் அவருடனே கூட இணைந்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். மறைந்த ஒரு அம்மா, சாரா நவரிஜ் என்று சொல்லக்கூடிய அந்த தாயார் பாடிய ஒரு பாடல், அவர்கள் மிக இனிமையாக பாடக்கூடியவர்கள். அவருடைய பாடலுடைய ஒரு வரியை மாத்திரம் நான் பாடிவிட்டு மீண்டும் செய்தியை தொடர நான் ஆசைப்படுகின்றேன். இயேசுவோடு இணைந்த வாழ்வினை தேடி தெரிந்து கொண்டேன். மிக அருமையான ஒரு பாடல். இயேசுவோடு கூட இணைந்த ஒரு வாழ்வினை நான் தேடி தெரிந்து கொண்டேன் என்று அந்த தாயார் பாடியிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்கள் ஆண்டவரோடு கூட இணைந்து விட்டார்கள். நித்தியத்திலே அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். மிக முக்கியமாக இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே எப்பொழுதும் நாம் இயேசுவோடு கூட இணைந்து வாழுகின்ற, இயேசுவோடு கூட நடக்கின்ற ஒரு அனுபவம், இயேசு எதை செய்ய விரும்புகிறாரோ அதையும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கின்ற ஒரு அனுபவம் நமக்கு காணப்பட வேண்டும். இந்த ஆண்டு முழுவதும் அப்படி ஆண்டவர் விரும்புகின்ற நல்ல கனிகளை நான் கொடுப்பேன் ஆண்டவரே, அதற்கு நான் எப்பொழுதும் உம்மில் நிலைத்திருக்கிறேன் என்கிற தீர்மானத்தை எடுக்கிற நேரங்களாக இந்த நேரம் காணப்படட்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாக கனி கொடுக்க மாட்டாது. அதுபோல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் உங்களால் கனி கொடுக்க முடியாது என்று சொல்லுகிறார். இயேசுவோடு கூட நாம் இணைந்திருக்கும் போது, இயேசுவோடு கூட பற்றி சேர்ந்திருக்கும் போது இயேசுவின் சாரம் நம்மிடத்தில் வெளிப்படுகின்றது. அப்படி இயேசுவின் சாரம் வெளிப்படும் போது நாம் நல்ல கனிகளை கொடுக்கின்றவர்களாக மாறுவோம். ஆவியின் கனிகள் 9 நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த 9 வகையான ஆவியின் கனிகளையும் இரத்தன சுருக்கமாக பவுலடியார் 3 கனிகளாக அவர் சுருக்குகிறார். எபேசியர் 5ஆம் அதிகாரம் அவனுடைய 7ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது, ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும் என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். சகல விதமான நற்குணங்களும், அன்பு முதல் இச்சையடக்கம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கின்ற அனைத்து நற்குணங்களும் அங்கே அடைகின்றன. ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும், நீதி அநீதி செய்யாமல் எப்பொழுதும் நீதி செய்கின்ற அந்த தன்மையிலும் உண்மையிலும் விளங்கும் என்று பவுலடியார் இங்கே சொல்லுகின்றார். ஆகவே ஆண்டவர் விரும்புகின்ற நல்ல கனிகளை கொடுக்கும்படியாக நாம் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். நாம் ஒருவேளை கனி கொடுக்காவிட்டால் என்ன நடைபெறும் என்று சொன்னால், அதே யோவான் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடாத கொடி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விரும்புகின்ற நல்ல கனிகளை நம்முடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் கொடாமல் இருந்தோம் என்று சொன்னால், நாம் செடியை விட்டு அறுத்தெறியப்படுகின்றவர்களாக அல்லது இயேசு கிறிஸ்துவை விட்டு பிரிந்து செல்கின்றவர்களாக நாம் காணப்படுகின்றோம். இயேசு இல்லாமல் இந்த உலகத்தில் நாம் நல்ல வாழ்க்கை வாழ முடியாது. இயேசுவோடு கூட இணைந்து இருக்கும்போதுதான் நம்மால் நல்ல வாழ்க்கை வாழ முடியும், நல்ல கனி கொடுக்க முடியும். ஆகவே இந்த ஆவியின் கனியை கொடுக்கத்தக்கதாக நாம் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். அது தொடர்ந்து அதே எபேசியர் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் பவுலடியார் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு, கனியற்ற வாழ்க்கை நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால், கனி கொடுக்காத வாழ்க்கை நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால், நம்மிடத்தில் அந்தகார கிரியைகள் தோன்ற ஆரம்பிக்கும். அந்தகாரத்தினுடைய கிரியைகள், இருளிலே செய்யக்கூடிய கிரியைகள் நம்மில் வெளிப்பட்டு ஒரு கட்டத்திலே நம்மையே இருள் அடைந்தவர்களாக மாற்றிவிடும். இந்த 2026வது ஆண்டில் ஆண்டவரே, நான் உலகத்திற்கு ஒளியாக பிரகாசிக்க வேண்டும், வெளிச்சத்தின் பிள்ளையாக நான் மாற வேண்டும். கனி கொடுக்கிற வாழ்க்கையின் மூலமாக அப்படியே நான் வெளிச்சத்தின் பிள்ளையாக மாறி உலகத்திற்கு ஒளியாக உப்பாக நான் மாற எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, நான் எப்பொழுதும் உம்மிடத்தில் நிலைத்திருப்பேன் என்று ஒரு உறுதியான தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும். இரண்டாவதாக, நாம் ஏன் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், சாதனை செய்யும்படியாக இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். சாதனை செய்யும்படியாக இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். 5ஆம் வசனத்தினுடைய கடைசி பகுதியை நாம் பார்க்கும்போது அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப இயேசு இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. உலகத்தார் சொல்லுவார்கள், அவனன்றி அணுவும் அசையாது என்று சொல்லி. ஆமா பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே ஆண்டவர் நம்மிடத்தில் நம்மை கொண்டு ஏதாவது செய்ய விரும்புகிறார் என்று சொன்னால், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். எல்லாம் அவரால் தான் இயங்குகின்றது. இந்த மகா பிரபஞ்சத்தை படைத்து பராமரித்து பாதுகாத்து வரக்கூடிய அந்த ஆண்டவர் நம்மையும் இந்த உலகத்திலே படைத்து பராமரித்து பாதுகாத்து கொண்டு வருகின்றார். நமக்கான அத்தனை தேவைகளையும் அவர் சந்திக்கின்றார். 121ஆம் சங்கீதத்தில் நாம் பார்க்கும்போது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அப்போ வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின ஒரு ஆண்டவரை நாம் ஆராதனை செய்து வருகின்றோம். அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை அல்லாமல் உங்களால் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? பழைய கால தோல்விகள், பழைய கால இழப்புகள், இவை எல்லாவற்றையும் நீங்கள் மாற்ற வேண்டும். புத்தாண்டிலே ஒரு நன்மையான காரியம் எனக்கு உருவாக வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆசைப்படுகின்றீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், என்னில் நிலைத்திருங்கள். என்னில் நீங்கள் நிலைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மகத்தான காரியங்களை செய்து முடிப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் என்னிடத்திலே சொல்லியிருப்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நான் பலன் இல்லாதவன், நான் பலமற்றவன், ஆனால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார். அந்த கிறிஸ்துவோடு கூட நானும் இணைந்திருக்கும்போது மகத்தான காரியங்களை என்னால் செய்ய முடியும் என்று பவுலடியார் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இயேசு இங்கு சொல்லுகிறார், என்னில் நிலைத்திருங்கள், என்னை அல்லாமல் உங்களால் எதுவும் செய்ய முடியாது, எதுவும் செய்ய முடியாது. நம்முடைய பணத்தை வைத்துக்கொண்டு, நம்முடைய பலத்தை வைத்துக்கொண்டு, ஆள் பலத்தை வைத்துக்கொண்டு, அரசியல் பலத்தை வைத்துக்கொண்டு, அதற்கு மேலாக என்னென்ன பலங்களெல்லாம் நமக்கு இருக்கின்றதோ அவைகள் எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு அநேக சாதனைகளை நிகழ்த்தலாம் என்று நாம் ஒருவேளை நம்முடைய மனதில் சிந்தித்தோம் என்று சொன்னால், இந்த நொடியே அதை நாம் மாற்றிவிட்டு, ஆண்டவரே நான் உம்மில் நிலைத்திருக்கிறேன், உம்முடைய பலனை எனக்கு தாரும், என்னை கொண்டு எதையாகிலும் செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து நாம் சொன்னோம் என்றால் ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவரால் முடியும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சாதனை செய்யும்படியாக இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். மூன்றாவதாக, ஏன் நாம் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட நாம் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட இயேசுவில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அதே யோவான் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் வாசித்தோம் என்று சொன்னால், இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். என் வார்த்தைகள், நீங்கள் என்னில் நிலைத்திருக்க வேண்டும், என் வார்த்தைகளும் உங்களில் நிலைத்திருக்க வேண்டும். அப்படி என்னில் நீங்கள் நிலைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். சுருக்கமாக சொல்லப்போனால் நம்முடைய ஜெபங்கள் அனைத்தும் கேட்கப்படும். பலமுறை நாம் ஆண்டவரை பார்த்து முறுமுறுப்பதுண்டு. ஆண்டவரே, நான் எவ்வளவோ ஜெபங்களை ஏறெடுக்கின்றேன், எத்தனையோ நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கின்றேன், எத்தனையோ இடங்களுக்கு சென்று நான் ஜெபமெல்லாம் ஏறெடுக்கின்றேன் ஆண்டவரே, தொடர்ச்சியாக பல மணி நேரங்கள் நான் ஜெபம் செய்கின்றேன், என்னுடைய ஜெபங்களை நீர் கேட்கவில்லையே என்று ஆண்டவரை பார்த்து நீங்கள் ஆதங்கப்படுகிறீர்கள் என்று சொன்னால், இந்த ஆண்டின் முதல் நாளிலேயே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள், அப்பொழுது நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய உங்களுடைய வேண்டுதல்களுக்கு நான் பதில் தருவேன், உங்களுடைய ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்படும் என்று ஆண்டவராகிய கர்த்தர் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார். நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டும், நாம் நினைத்த காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய கர்த்தரிடத்தில், இயேசு கிறிஸ்துவிடத்தில் நாம் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். ஒருபோதும் நாம் அவரை விட்டு விலகி சென்றுவிடக்கூடாது. அநேக வேளைகளிலே நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், இயேசு தரக்கூடிய நன்மைகளை மாத்திரம் நாம் பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்கின்றவர்களாக காணப்படுகின்றோம். இயேசு தரக்கூடிய அற்புதங்கள், இயேசு தரக்கூடிய சுகங்கள், இயேசு தரக்கூடிய நன்மைகள், ஆசீர்வாதங்கள், இவைகளை மாத்திரம் நாம் வாங்கிவிட்டு நன்றி இல்லாதவர்களாக இயேசு கிறிஸ்துவை நமக்கு சொந்தமாக ஏற்றுக்கொள்ளாதவர்களாக நாம் காணப்படுகின்றோம். இந்த ஆண்டின் இந்த துவக்கத்திலேயே நான் ஒன்றை மாத்திரம் நான் சொல்லிக் கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஜெபிக்கும்போது அல்லது இயேசுவை நாம் அண்டிக் கொள்ளும்போது பல்வேறு உலகியல் நன்மைகள், ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக நாம் இயேசுவில் நிலைத்திராவிட்டால், மீண்டும் சொல்லுகிறேன், தொடர்ச்சியாக நாம் இயேசுவில் நிலைத்திராவிட்டால், இயேசுவோடு கூட இணைந்த வாழ்க்கையை வாழாதவர்களாக நாம் காணப்படுவோம் என்று சொன்னால், ஆத்துமாவில் இளைப்பை அனுபவிக்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். ஆத்துமா மிகவும் சோர்ந்து போனதாக, களைப்படைந்ததாக, ஒரு கட்டத்திலே மரணித்து விடுவதாக, ஆன்மீக மரணத்திற்குட்படுகிறவர்களாக நாம் காணப்படுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. இயேசு தரக்கூடிய நன்மைகள் ஒருபுறம் இருக்கட்டும், இயேசுவை நமக்கு சொந்தமாக்க வேண்டும். இயேசு எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்க வேண்டும். இயேசு விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன் ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் எனக்கு தேவை என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையை நாம் வாழ்வோம் என்று சொன்னால், நாம் மனதில் சில காரியங்களை நினைத்தால் கூட போதும், மனதில் நினைத்தால் கூட போதும். வேதம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவர்களை கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, ஒரு இருதயத்தில் கூட தோன்றவில்லை. இதயத்தில் தோன்றும் முன்னமே கூட ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிகிறார், நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அறிகிறார். ஆகவே நாம் நம்முடைய வேண்டுதல்கள் கேட்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். இறுதியாக நாம் ஏன் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும்? அதனுடைய 9 10 வசனங்களை நாம் வாசித்தோம் என்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு அங்கே சொல்லுகிறார், நம்முடைய அன்பு முழுமையடைய நாம் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். அன்பு முழுமையடைய நாம் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். நம்முடைய 9 10 வசனங்கள். பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். இயேசுவின் அன்பில் எப்பொழுதும் இணைந்து பிணைக்கப்பட்டவர்களாக, இயேசுவின் அன்பை விட்டு விலகி உலக சிநேகத்திற்கு நேராக போகாதவர்களாக, மாம்சத்தை நேசிக்கிறவர்களாக போகாதவர்களாக, பிசாசுனுடைய கிரியைகளுக்கு உட்படாதவர்களாக எப்பொழுதும் நாம் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும், இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். பிதாவுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள, நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தருக்கும் உள்ள அந்த அன்பு பிணைப்பு நமக்கு தெரியும். காலம் துவங்குவதற்கு முன்பே நித்திய காலத்திலேயே அவர்கள் இணைந்திருந்தார்கள். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராக அவர்கள் இணைந்து அன்பு செய்து கொண்டிருந்தார்கள். அந்த அன்பிலே, அந்த அன்பை நான் எப்படி பிதாவிடத்தில் அன்பாயிருந்தனோ அதை போல நீங்களும் என்னிடத்தில் அன்பாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் ஒரு இடத்துல சொல்ல, ஆண்டவரை விட்டு நான், பிதாவை விட்டு நான் ஒருபோதும் தனித்திருக்க மாட்டேன், எப்பொழுதும் பிதாவோடு கூட இணைந்திருப்பேன், பிதாவின் சித்தத்தை செய்வேன், பிதா சொல்வதையெல்லாம் நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அப்போ இயேசு நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது நம்முடைய அன்பு நிறைவடைய, பரிபூர்ணமடைய, இயேசுனுடைய அன்பில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். ஒருவேளை நாம் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், எப்பொழுது சொல்லுவோம், Lord I love you, Jesus I love you, I love you Jesus. இதெல்லாம் சும்மா எப்பொழுதும் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களாக நாம் காணப்படலாம். ஆனால் அதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், அதை நாம் வாழ்விலே நடைமுறை வாழ்விலே கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், இயேசுவை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் இயேசுவோடு கூட எப்பொழுதும் நிலைத்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இயேசு என்றால் நமக்கு மிகவும் பிடிக்கும். இயேசுவை பற்றி யாராவது தவறாக சொன்னால் நாம் அவர்களை சும்மா விட்டு வைப்பதில்லை. இயேசுவை பற்றி, இயேசு என்னுடைய இரட்சகர், இயேசு என்னை வழிநடத்துகிறவர், இயேசு என் தெய்வம் என்றெல்லாம் சொல்லி நாம் சாட்சியிடுகின்றோம். ஆனால் அநேக வேளைகளிலே பேதுருவைப் போல நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், இயேசுவின் மேல் வைத்திருக்கக்கூடிய அன்பையும் பாசத்தையும் அந்த முழுமையான அன்பையும் மறந்துவிட்டு சில நேரங்களிலே இயேசுவை நம்முடைய செய்கைகளின் மூலமாக மறுதலிக்கிறவர்களாக காணப்படுகின்றோம். இருந்தாலும் கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பேதுருவை சந்தித்து மீண்டும் அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கத்தக்கதாக, பேதுருவே, நீ உண்மையாகவே என்னை நேசிக்கிறாய், அது எனக்கு தெரியும். நீ அநேக வேளைகளில் என்னுடைய அன்பை விட்டு நீ விலகி சென்று விடுகின்றாய். என்னிடத்தில் நீ நிலைத்திருக்க முடியாமல் உன்னுடைய நடவடிக்கைகள் உன்னை என்னை விட்டு பிரித்து விடுகின்றது. நீ என்னை விட்டு அறுந்து போன கொடியைப் போல நீ மாறிவிடுகின்றாய். ஆகவே நீ இனிமேல் அப்படி செய்யாதே. Follow me, come on, follow me என்று யோவான் 21ஆம் அதிகாரத்திலே தன்னுடைய அன்பை உறுதிப்படுத்திவிட்டு ஒரு ஒப்புரவாகுதலுக்கு நேராக கொண்டு வந்துவிட்டு அந்த பேதுருவை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். மீண்டும் பழைய அந்த ஆவிக்குரிய தன்மைக்கு நேராக பேதுருவை கொண்டு வருவதை நம்மால் பார்க்க முடியும். இந்த ஆண்டுடைய முதல் நிமிடங்களிலே காணப்படுகின்ற நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இயேசுவை நாம் நேசிக்கின்றோம். இயேசுவை உண்மையாகவே நாம் நேசிக்கின்றோம். ஒரு பாடல் கூட எனக்கு நினைவுக்கு வருகின்றது. நான் இயேசுவை நேசிக்கிறேன், நான் இயேசுவை நேசிக்கிறேன், நான் அவர் இல்லத்தில் நித்தம் தங்கியிருப்பேன், நான் இயேசுவை நேசிக்கிறேன், நான் அவர் இல்லத்தில் நித்தம் தங்கியிருப்பேன், நான் இயேசுவை நேசிக்கிறேன். உண்மையாகவே நான் இயேசுவை நேசிக்கிறேன். எப்பொழுதும் அவரிடத்திலே நான் தங்கியிருப்பேன். அவரை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். என்னுடைய அன்பு நிறைவடைய வேண்டும், என்னுடைய அன்பு பரிபூர்ணமடைய வேண்டும் என்று அந்த வாஞ்சி நம்மிடத்தில் காணப்படும் என்று சொன்னால், உண்மையாகவே இயேசுவை நேசிக்கிறோம் என்று சொன்னால், இந்த ஆண்டு முழுவதும் அல்ல, வாழ்வினுடைய இறுதி நிமிடம் வரையிலும் நாம் இயேசுவில் எப்பொழுதும் நிலைத்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். மீண்டும் ஒரு முறை கூட நாம் படித்த விஷயங்களை தியானிக்கின்றோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னில் நிலைத்திருங்கள், அப்பொழுதும் நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். இயேசு சொல்லியிருக்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லியிருக்கின்றார். அந்த வார்த்தை உண்மையாகவே நிறைவேற வேண்டும் என்று சொன்னால், நாம் இயேசுவை விட்டு விலகி சென்று விடக்கூடாது. எப்பொழுதும் இயேசுவில் நிலைத்திருக்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். இயேசுவை பார்த்து சொல்ல வேண்டும், இயேசுவே, உம்மை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன், ஒருபோதும் நான் விலகிச் செல்ல மாட்டேன். நீர் எனக்கு தேவை ஆண்டவரே, உம்முடைய பலன் எனக்கு தேவை, உம்முடைய அன்பு எனக்கு தேவை, உம்முடைய கிருபை எனக்கு தேவை, உம்முடைய வழிகாட்டுதல் எனக்கு தேவை, உம்முடைய ஆலோசனைகள் எனக்கு தேவை. அப்படி நீர் என்னை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி நாம் உறுதியான தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். அதிக கனிகளை கொடுக்கும்படியாக இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். சாதனைகளை நிகழ்த்தும்படியாக இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். நம்முடைய ஜெபங்கள் கேட்கும்படியாக இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசுவின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பு, உண்மையான தேவ அன்பு, அந்த பாசம் நிறைவு அடையும்படியாக, பரிபூர்ணம் அடையும்படியாக இயேசுவில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். இந்த புத்தாண்டிலே நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அப்படி இயேசுவில் நிலைத்திருக்க உதவி செய்வாராக. ஒரு சிறு ஒரு பிரார்த்தனை பாடலோடு கூட நாம் இந்த செய்தியை நிறைவு செய்கின்றோம். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.